அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 ஏக்கரா அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.25 ஏக்கராங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி உள்ளே இருக்குதுங்க. அதுக்கு வந்து 30 அடி அகல பாதை இருக்குதுங்க. இந்த பூமியிலிருந்து கட் ரோடு போக வரைக்கும் 30 அடி அகல பாதைங்க. 150 அடி போனால் போதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சமசதுர வடிவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. முழுசாகவே பார்த்திங்கன்னா பிளைன் லேண்டாக தான் வருங்க. அருமையான லேண்டுங்க, பிளைன் லேண்டாக வருங்க. செம்மண் பூமியாக வருது. இது வந்து உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. முதலீட்டுக்கு வந்து சூட்டபுள் ஆகுங்க. அதே நேரத்தில் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மக்காச்சோள சாகுபடி இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க பக்கத்து லேண்டில். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஆடு மேய்ச்சலுக்காக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ரொட்டாவேட்டர் ஓட்டியிருக்குங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் நல்லா வாட்டர் சௌகரியம் ஆகக்கூடிய ஒரு லொக்கேஷன்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் வந்து 3.25 ஏக்கராங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 23 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஜஸ்ட்டு 4 வழிச்சாலையிலிருந்து 3 கிலோமீட்டர் தானுங்க. தாராபுரத்துக்கும் பழனிக்கும் இடையில தான் இந்த இடம் வருதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் வருங்க. அருமையான இடம்ங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி நண்பர்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா 30 அடி பாதைங்க. அதுதான் ரோடுங்க. பூமியிலேருந்து 100 அடி தள்ளி ரோடு இருக்குங்க. இந்த பூமிக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட பாதைங்க இது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.